சில மாதங்களுக்கு முன்பே சென்னை உயர்நீதிமன்றம் பாலாஜி மேலே, சார் ராஜேந்திர பாலாஜி மேலே சிபிஐ விசாரணை வேலை வாங்கி தரதா செஞ்ச மோசடியில் வழக்கு போடணும்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அது இப்போ வந்து அந்த நியூஸ் வந்து பிஜேபி அதிமுகவை நெருக்கி கொண்டிருக்கிறது என்ற செய்தி வரக்கூடிய கட்டத்தில் இது முக்கியத்துவம் பெறுது. இது எது எனக்கு தெரிஞ்சு 8 மாதம் 9 மாதத்துக்கு முன்னால் போட்ட உத்தரவு இது.
இது
ஆமாம், அதுக்கு மேலே கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்னால் போட்ட உத்தரவு இது. எனக்கு தெரிந்து என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமே. ஆனால் இப்போ திடீர்னு என்ன சிபிஐ வந்து புறப்பட்டுடுச்சு, அப்படியே 10 கால் பாய்ச்சல ஓடுது புலி. அப்போ எல்லாமே அரசியல் தான். எடப்பாடியை எல்லா முனைகளிலிருந்தும் சுற்றி வளைக்கிறார்கள். முக்கியமான பிரச்சனை நேற்று ஈவினிங் அவங்க பண்ணுறாங்க திமுக கூட்டணி. நேற்று காலையிலே நீ பண்ணியிருக்கணும்ல, அப்படியே வந்து தெரியலனாலும் இது தெரிஞ்சோன்னா அப்படியே மாற்றிட்டு இருக்கணும்ல, தலைப்பையே மாற்றிட்டு இருக்கணும்ல. தமிழ் காப்போம் தமிழ் காப்போம், இந்தியை உள்ளே நுழைய அனுமதியும், இருமொழி கொள்கையை கைவிடும், மும்மொழி கொள்கையை முறியடிப்போம். அப்படியே அடிச்சு விட்டு அப்படியே நடத்த வேண்டியதான வியாபாரத்தை. தெரியல உனக்கு, பயப்படுறீங்கல்ல? நீ ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இந்த பிஜேபியோட இந்த அட்டூழியத்தை எதிர்க்குது இல்லை. மும்மொழி கொள்கையை அமல்படுத்தினா தான் துட்டு கொடுப்பன்றது யாராவது தமிழ்நாட்டு மக்களோட சுயமரியாதையோட மோடி கவர்மெண்ட் விளையாடுதில்லை. அழுத்தம் அதிகமாக கொடுக்கப்படுகிறது எடப்பாடிக்கு. பிரிந்தவர்களை ஒன்று சேர்த்து கொள்ளுங்கள், பிஜேபியோடு கூட்டணிக்கு வாருங்கள். அவர் ரெண்டையும் செய்ய முடியாதுன்றாரு. எத்தனை நாளைக்கு அவர் வீராப்பா காட்டுவாருன்னு தான் தெரியல. கோழி திருடின கேஸில் இன்றைக்கி தன்னை எதிர்க்கிற ஒருத்தன் 20 வருஷத்துக்கு முன்னால் கோழி திருனா அப்படின்னு ஒரு கேஸ் இருந்ததுன்னா 5 ரூபாய் ஃபைன் கட்டி போக வேண்டிய கேஸை, அந்த கேஸை எடுத்து பூதாகரமாக்கி கண்ணுக்காது மூக்கு வச்சு ஈடியை வச்சு உள்ளே தூக்கி போடுற மோடி தமிழ்நாட்டையே சூறையாடி இருக்காங்கல்ல. காமராஜன் ஒரு மந்திரி, அந்த மந்திரி மேலே சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க.
உணவுத்துறை அமைச்சர்.
உணவுத்துறை அமைச்சர் நூற்றுக்கணக்கான கோடி சொத்து வருது. தஞ்சாவூரில் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் நூற்றுக்கணக்கான கோடி கண்டுபிடிச்சது. இது கண்டுபிடிக்கிறது 10ல் 1 பங்கு. உணவுத்துறை அமைச்சர் அவ்வளோ வச்சுருந்தாருன்னா தொண்டாமுத்தூரின் ஜனாதிபதி SP Velumani எவ்வளோ வச்சுருந்துருப்பார். தொண்டாமுத்தூர் ஜனாதிபதி இந்த தடவை 2021 எடப்பாடி ஜெயிச்சிருந்தா ரிப்பப்ளிக் ஆஃப் தொண்டாமுத்தூர் தனி நாடாகவே போயிருக்கும் தொண்டாமுத்தூர். அவ்வளோ தூரம் நல்லாட்சி சிறப்பம்சங்கள் வேலுமணிக்கிட்ட. தங்கமணி நான் சொல்லலை சார், இதெல்லாம் இவங்க தமிழ்நாட்டை சூறையாடினாங்கன்னு திமுக 2 முறை கவர்னர்கிட்ட கொடுத்த பெட்டிஷனில் சொல்லுது.
2026 அதிமுகவிற்கான எதிர்காலம் என்பது எப்படி இருக்கும்?
ஜெயிக்கலைன்னா ஃபினிஷ்டு. 26 ADMK life and death election. விஜயோட அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக கூட்டணிக்கு போனால் வெற்றி உறுதி, தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் சத்தியம். நிச்சயமாக sengottaiyan EPSஆல் ஓரங்கட்டப்படுகிறார் தான் நான் பார்க்குறேன். தன்னை எதிர்த்து sengottaiyan பேசியிருக்கிறார் என்பதை eps புரிந்து கொண்டு தான் இருக்கிறார். அது புரியாத அளவுக்கு eps ஒன்றும் விவரம் அறியாதவர் கிடையாது.
ஃபைன் டைம் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குஹன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நன்றாக இருக்கிறேன்.
ஆவின் வேலைவாய்ப்பு முறைகேடு விவகாரத்தில் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் KT Rajendra Balaji அவர்கள் மீது சிபிஐ போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். ரொம்ப நாளாக இந்த வழக்கு போயிட்டு தான் இருக்கு. இப்போ திடீர்னு சிபிஐ கைவசம் மாற என்ன காரணம்?
இல்லை, ஏற்கனவே உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டுடுச்சு, இப்போ இல்லை. அது சில மாதங்களுக்கு முன்பே சென்னை உயர்நீதிமன்றம் பாலாஜி மேலே, சார் ராஜேந்திர பாலாஜி மேலே சிபிஐ விசாரணை வேலை வாங்கி தரதா செஞ்ச மோசடியில் வழக்கு போடணும்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அது இப்போ வந்து அந்த நியூஸ் வந்து பிஜேபி அதிமுகவை நெருக்கி கொண்டிருக்கிறது என்ற செய்தி வரக்கூடிய கட்டத்தில் இது முக்கியத்துவம் பெறுது. இது ஏற்கனவே போடப்பட்ட வழக்கு தான். ஏற்கனவே இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றியாகிவிட்டது. எனக்கு தெரிஞ்சு பல மாதங்கள் ஆகுது. இவ்வளோ நாள் விசாரிக்காமல் இப்போ எதுக்கு முதல்ல தகவல் அறிக்கை போடுறாங்கன்றதான் நமக்கு புரியல. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவு போட்டு எனக்கு தெரிந்து பல மாதங்கள் ஆகிறது. திடீர்னு இப்போ இந்த விஷயம் சூடு பிடிக்கிறதுக்கு என்ன காரணம்? இவ்வளோ நேரம் விசாரணை நடந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கணும். இது ஒன்றும் பெரிய பண்ணியிருக்கணும்.
சார்ஜ் ஷீட்டே ரெடி பண்ணியிருக்கணும்.
ஏன்னா பெரிய தாவூத் இப்ராஹிம் கேஸ் கிடையாது. அந்நிய நாடுகளில் போய் வந்து தீவிரவாதிகள் பதுங்கி இருக்க தீவிரவாதிகளை சிபிஐ புலிகள் போய் பாஞ்சு பாஞ்சு பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு வரதுக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் உள்ளூரில் சுற்றின்னு இருக்கான். எவன் எவன்கிட்ட துட்டு கொடுத்தான்னு தெரியும் இல்லையா? மந்திரி வாங்கினாரா, மந்திரி கூட இருந்தவன் கீழே வாங்கினான்னா தந்திரி வாங்கினான்றது தெரியும். விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரித்தா கக்க போகிறானுங்க எல்லாரும் இல்லையா?
ஓகே,
இது என்ன பெரிய கேஸ் இது, உலகமாக கேஸ் இது. இதுக்கு எதுக்கு எனக்கு தெரிஞ்சு 8 மாதம் 9 மாதத்துக்கு முன்னால் போட்ட உத்தரவு இது.
இது
ஆமாம், அதுக்கு மேலே கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்னால் போட்ட உத்தரவு இது. எனக்கு தெரியுது, என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமே. ஆனால் இப்போ திடீர்னு என்ன சிபிஐ வந்து புறப்பட்டுடுச்சு அப்படியே 10 கால் பாய்ச்சல ஓடுது புலி. என்ன வெக்கக்கேடா இல்லையா சிபிஐக்கு? எப்போ போட்ட உத்தரவு இது, இப்போ என்ன சிபிஐ பண்ணுது? அப்போ இது பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன் வருது இல்லை? எல்லா முரணிலையும் போட்டு எடப்பாடியை நெருக்கிறது அப்படியே கூட்டணிக்கு வான்னு. இல்லைன்னா இப்போ அது நடக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். அப்புறம் அடுத்து இப்போ ஏற்கனவே எடப்பாடியோட சம்பந்தி வந்து ஐடி ரேடாரில் இருக்கார். ஐடி ரேடார்னால் ஆல்ரெடி ஆமாம் இடி ரேடார் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக.
ராமலிங்கம் ஐடி உள்ள பூந்துனா அடுத்து ஆட்டோமேட்டிக்காக அமலாக்கத்துறை உள்ள வந்துடும்.
இடி உள்ளே வந்துடும், இடி உள்ளே வந்துடும். கூட்டணி ஒத்து வரலன்னா எடப்பாடி சம்பந்தியை வந்து இடி வந்து தன்னுடைய விருந்தாளியாக அழைத்து கொள்ளும்.
பல கோடி ரூபாய் ஃபைன் கூட போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பிடிச்சி உள்ளே போட்டால் என்ன பண்ணுவேன்? உள்ளே போட்டு போகிறோன்ற தகவலை கசிய விட்டாலே போதும்ல, முடிஞ்சு போச்சு கதை.
திகார்னாலே முடிஞ்சு போச்சு.
உப்பை தின்னவன் தண்ணி குடிப்பான், உப்பை தின்றவர்கள் தண்ணி குடித்தே தீர வேண்டும். இப்போ இது செந்தில் பாலாஜி விவகாரம் ஒன்று ஒன்றா வருது. இது சார் ராஜேந்திர பாலாஜி விவகாரம் ஒன்று ஒன்றா இப்போ வெளியில் வருது. அதிமுக ஆட்சியில் நடந்த ஊழல்கள் வந்து ஒன்று ஒன்றா இப்போ வெளியில் வந்துகிட்டு இருக்கு. அது இது ஒன்றும் புதுசு இல்லை. இது ஏற்கனவே சிபிஐ எனக்கு தெரிஞ்சு 8 மாதத்துக்கு மேலே என்னமோ போட்டது. அதுக்கு முன்னாலே கூட இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்கலாம். உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணை உத்தரவிட்டு இந்நேரம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து விசாரணை தொடங்கியிருக்கணும். எம்எல்ஏ எம்பிகளுக்கு எதிரான கோர்ட்டுக்கு போனோம் அது இல்லையா? அவர் எம்எல்ஏவாக இருக்கும்போது நடந்த கேஸ் அது. இப்போ ஒரு எம்எல்ஏவா, சிட்டிங் எம்எல்ஏவா?
இல்லை, தோத்துட்டார்.
இல்லை, தோத்துட்டார். அவர் எக்ஸ் எம்எல்ஏவாக இருக்கும்போது நடந்த கேஸ் அது. இது முன்னாள் எம்எல்ஏ எம்பிகளுக்கு எதிரான கோர்ட்டில் தான் போய் நிற்கும். இது எஸ்வி சேகருக்கு போச்சுல. எக்ஸ் எம்எல்ஏனாலும் போயிடுங்க. இந்த பெண் பத்திரிகையாளர்களை இழிவாக பேசின வழக்கு எஸ்வி சேகருக்கு எங்கே போச்சு?
எம்பி எம்எல்ஏக்களை வரைக்கும் விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றம் தான் போச்சு.
ஆமாம், அந்த வழக்கு தானே போச்சு, அங்கே தானே போச்சு. இத்தனைக்கும் அவர் 2006-11 தான் எம்எல்ஏ.
ஆமாம்,
அந்த சம்பவம் நடந்தது 2018 19 17 18 அந்த காலகட்டத்தில் தான் அது நடக்குது. எடப்பாடி பீரியடில் சிஎம்மாக இருக்கும்போது 18ன்னு நினைக்கிறேன்.
எடப்பாடி அவர்கள் பீரியடில் தான்.
2018லேயோ 19லேயோ நடந்த கொரோனாவுக்கு முன்னால் நடந்த கேஸு. அப்போ அவர் எக்ஸ் எம்எல்ஏ.
ஆனால் அந்த வழக்கு இத்தனைக்கும் அது ஒரு சாதாரண வழக்கு, அது கிரிமினல் ஏதாவது வந்து ஊழல் வழக்கு கிடையாது. பெண் பத்திரிகையாளர்கள் அவதூறாக பேசின வழக்கு. அந்த வழக்கையே அவன் எம்எல்ஏ எம்பிக்கள் கோர்ட்டுக்கு மாற்றினான். ராஜேந்திர பாலாஜி கேஸ் எம்எல்ஏ எம்பிக்கள் கோர்ட்டுக்கு போகணும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அப்போது இவ்வளோ நேரம் சிபிஐ என்ன பண்ணுச்சு? தூங்கிட்டு இருந்ததா? இப்போ எதுக்கு விரைவாக அது சூடு பிடிக்குது? அப்போ எல்லாமே அரசியல் தான். எடப்பாடியை எல்லா முனைகளிலிருந்தும் சுற்றி வளைக்கிறார்கள். அடுத்து எடப்பாடி சம்பந்திகளை போய் நிற்பாங்க.
ராமலிங்கம், சுப்பிரமணியம் இவங்கெல்லாம்
பேரெல்லாம் தெரியாது நமக்கு, XYZன்னு வச்சுக்கோங்களேன். எடப்பாடி சம்பந்திங்க ஏற்கனவே விவகார வில்லங்கத்தில் மாட்டியிருக்காங்க. அடுத்து அங்கே போய் நிற்கும் சிபிஐ, இடி வந்துடும், ஐடி வந்துடும், இடி வந்துடும். இது எதற்குன்னா எடப்பாடியை வழிக்கு கொண்டு வரும். பிஜேபியோடு சேர்ந்துட்டா பல முனைகள்ல இருந்தும் பிஜேபியில் சேர்ந்துனா ஞானஸ்நானம் உங்களுக்கு புண்ணிய புண்ணிய உங்களை வந்து புண்ணியவாதின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஞானஸ்நானம் கொடுத்து உங்களுக்கு இது பண்ணிவிடுவாங்க.
பல முனைகள்ல இருந்து பல கத்திகள் பாஞ்சிட்டு இருக்கு.
உங்களை கழுவுலேருந்து காப்பாற்றிடுவாங்க, கழுவு ஏற்றுறதுலேருந்து காப்பாற்றிடுவாங்க. உங்களுக்கு வந்து புனிதர் பட்டம் கிடைத்து விடும். பேப்டைஸ் பண்ணுறது வாங்கல்ல கிறிஸ்டியானிட்டியில், அந்த மாதிரி வந்து உங்கள் பாவங்களெல்லாம் கழுவப்பட்டு நீங்கள் புண்ணியவானாக உருவெடுக்கப்படுவீர்கள்.
இப்போ நீங்க சொல்ற பதிலை பார்க்கும்போது eps வந்து சரண்டராக சொல்லுதா பாஜக தலைமை?
ஆமாம், ரெண்டு நெருக்கடி கொடுக்குறாங்க இபிஎஸ்க்கு. ஒன்று, பிரிந்தவர்கள் அத்தனை பேரையும் ஒன்று சேர்த்துக்கோங்க, ops, தினகரன், சசிகலா எல்லாரையும் ஒன்று சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது, பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு அழுத்தத்தையும் கொடுக்குறாங்க. அவர் ரெண்டுத்துக்கும் ஒத்து வர மறுக்கிறாரு. எத்தனை நாளைக்கு அவரால் உறுதியாக இருக்க முடியும்னு தெரியல.
ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் அடிக்கடி சொல்றாரு எடப்பாடி.
அப்படி தான் சொல்லுவார். இது வரைக்கும் பிஜேபி ஏற்றவர் எங்கே பேசினார்?
இல்லை, ஜெயக்குமார், ஆர்பி உதயகுமார் இவங்கெல்லாம் பேசுறாங்களே.
பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவர் ஸ்டாலினை திட்டிகிட்டு இருந்தாருங்க. நடக்கிறது டெல்லி எலெக்ஷன். மோடி வேணுமா வேணாமான்ற எலெக்ஷனில் ஸ்டாலினை கேள்வி கேட்டுட்டு இருந்தார். ஒரு வார்த்தை மோடியை பற்றி, பிஜேபி, ஆர்எஸ்எஸ் அவங்களோட கொள்கைகளை பற்றி பேச. இப்போ கூட என்ன பேசியிருக்காரு எடப்பாடி? மும்மொழி கொள்கையை பற்றி எடப்பாடி வந்து இந்த பிரச்சனையில் என்ன பெருசாக அறிக்கை விட்டாரா? சும்மா அப்படி பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் ஒரு ஸ்டேட்மெண்ட்.
இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கை தான் சொல்லிட்டார்ல.
தெருவில் இறங்கி போராடுங்க சொன்னா பத்துமா இறங்கி போகிற. நேற்று போய் வந்து பாலியல் தொந்தரவுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க, அது எல்லா காலத்துலையும் இருக்குது. இன்றைக்கி முக்கியமான பிரச்சனை, நேற்று ஈவினிங் அவங்க பண்ணுறாங்க திமுக கூட்டணி. நேற்று காலையிலே நீ பண்ணியிருக்கணும்ல. அப்படியே வந்து தெரியலனாலும் இது தெரிஞ்சோன்னு அப்படியே மாற்றிட்டு இருக்கணும்ல, தலைப்பையே மாற்றிட்டு இருக்கணும்ல. தமிழ் காப்போம் தமிழ் காப்போம், இந்தியை உள்ளே நுழைய அனுமதியும், இருமொழி கொள்கையை கைவிடும், மும்மொழி கொள்கையை முறியடிப்போம். அப்படியே அடிச்சு விட்டு அப்படியே நடத்த வேண்டியதான வியாபாரத்தை. தெரியலல்ல உனக்கு, பயப்படுறீங்கல்ல? ஆ, நீ ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இந்த பிஜேபியோட இந்த அட்டூழியத்தை எதிர்க்குது இல்லை. மும்மொழி கொள்கையை அமல்படுத்தினா தான் துட்டு கொடுப்பன்றது யாராவது தமிழ்நாட்டு மக்களோட சுயமரியாதையோட மோடி கவர்மெண்ட் விளையாடுது இல்லை. அப்போ கடுமையாக நம்ம எதிர்க்க வேண்டிய விஷயம் இல்லை இது. தெருவில் இறங்கி பிஜேபிக்கு எதிராக நிற்கணும் இல்லை. நீ தெருவில் இறங்கி திமுக அண்ணா திமுக எதிராக நின்று, திமுக எதிராக நின்றுட்டு இருக்க. பிஜேபியை பற்றி இது வரைக்கும் எடப்பாடியோ அண்ணா திமுகவோ பிஜேபி மோடி அமித்ஷா பிஜேபி கொள்கைகளை பற்றி வலுவான விமர்சனங்களை என்னைக்காவது வச்சுருக்காங்களா? கிடையாது. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நடந்த கேலி கூத்துங்க.
மோடியை பற்றி, பிஜேபியோட 10 வருஷம் ஆட்சியை பற்றி, ஆர்எஸ்எஸை பற்றி ஒரு வார்த்தை இல்லை. ஸ்டாலினை திட்டின்னு இருந்தார் எடப்பாடி. நடக்கிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன். அழுத்தம் அதிகமாக கொடுக்கப்படுகிறது எடப்பாடிக்கு. பிரிந்தவர்களை ஒன்று சேர்த்துக் கொள்ளுங்கள், பிஜேபியோடு கூட்டணிக்கு வாருங்கள். அவர் ரெண்டையும் செய்ய முடியாதுன்றாரு. எத்தனை நாளைக்கு அவர் வீராப்பா காட்டுவாருன்னு தான் தெரியல நம்ம. தொடர்ந்து அதில் வீராப்பாக இருந்தால் அதிமுகவை பிஜேபி உடைக்கும்,
உடைக்கும்.
கண்டிப்பாக உடைக்கும். உடைத்து ஒரு பெரும்பகுதியை தன்னுள் வைத்துக்கொண்டு அதிமுக பிஜேபி கூட்டணி என்று ஒரு கூட்டணியை பிஜேபி உருவாக்கும்.
இப்போ அதிமுகவை ஆதரிக்கிற ops இருக்கட்டும், டிடிஏவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே வந்து eps தான் பொதுச் செயலாளர், இவருடைய ஒற்றை தலைமையின் கீழே நாங்கள் செயல்படுறோம்னு சொல்றாங்க நிர்வாகிகள்.
எவ்வளோ நாளைக்கு சொல்லுவாங்க, அது நல்லது தான், அது நான் ஒத்துக்கிறேன், அவங்க நியாயமாக தான் நிற்கிறாங்க. பட் எத்தனை நாளைக்கு இந்த உறுதிப்பாட்டை கடைபிடிக்க முடியும்? ஊழல் வழக்கு நிறையா இருக்குது. எடப்பாடி கூட இருக்க மந்திரிங்க மேலே எல்லார் மேலேயும் வந்து வண்டி வண்டியாக கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. ஆயிரக்கணக்கான கோடி எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது தமிழ்நாடு சூறையாடப்பட்டது.
நீங்கள் சொல்கிற பார்த்தா சூட் கேஸ் முழுக்க ஃபைலாக இருக்கும் போல் இருக்கு.
சூட்கேஸ் முழுக்க ஃபைல் தான். மோடி மேஜையின் உள்ள கோப்புகள், எடப்பாடி 4.5 ஆண்டு காலத்தில் நடத்திய நல்லாட்சியின் கோப்புகள். கோழி திருந கேஸில் இன்றைக்கி தன்னை எதிர்க்கிற ஒருத்தன் 20 வருஷத்துக்கு முன்னால் கோழி திருநா அப்படின்னு ஒரு கேஸ் இருந்ததுன்னா 5 ரூபாய் ஃபைன் கட்டி போக வேண்டிய கேஸை, அந்த கேஸை எடுத்து பூதாகரமாக்கி கண்ணுக்கு அது மூக்கு வச்சு ஈடியை வச்சு உள்ளே தூக்கி போடுற மோடி தமிழ்நாட்டையே சூறையாடி இருக்காங்கல்ல. அதுவும் எடப்பாடி ஜெயலலிதா பீரியடுக்கு பிறகு தமிழ்நாட்டு கொள்ளையோ கொள்ள போச்சு இல்லை. காமராஜன் ஒரு மந்திரி, அந்த மந்திரி மேலே சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க.
உணவுத்துறை அமைச்சர்
உணவுத்துறை அமைச்சர் நூற்றுக்கணக்கான கோடி சொத்து இருக்குது. தஞ்சாவூரில் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் நூற்றுக்கணக்கான கோடி கண்டுபிடிச்சது. இது கண்டுபிடிக்கிறது 10ல் 1 பங்கு. உணவுத்துறை அமைச்சர் அவ்வளோ வச்சுருந்தாருன்னா தொண்டாமுத்தூரின் ஜனாதிபதி SP Velumani எவ்வளோ வச்சுருந்துருப்பார்?
தொண்டாமுத்தூர் ஜனநாயகம்
தொண்டாமுத்தூர் ஜனாதிபதி இந்த தடவை 2021 எடப்பாடி ஜெயிச்சிருந்தா ரிப்பப்ளிக் ஆஃப் தொண்டாமுத்தூர் தனி நாடாகவே போயிருக்கும் தொண்டாமுத்தூர். அவ்வளோ தூரம் நல்லாட்சி சிறப்பம்சங்கள் வேலுமணிக்கிட்ட. தங்கமணி நான் சொல்லலை சார், இதெல்லாம் இவங்க தமிழ்நாட்டை சூறையாடினாங்கன்னு திமுக 2 முறை கவர்னர்கிட்ட கொடுத்த பெட்டிஷனில் சொல்லுது. டிசம்பர் 20, 2020, ஜனவரி 21, 2021, 13 மந்திரிங்க மேலே ops, eps, துணை முதலமைச்சர், முதலமைச்சர் இவங்களை தவிர விஜயபாஸ்கர், வேலுமணி, தங்கமணி எல்லாரும் எவ்வளோ கொள்ளையடிச்சாங்கன்னு விலாவாரியாக detailed report, documents, complete dossier, பக்கா ஆதாரங்களோட. அது தவிர அதிகாரிகள் சாலிட் ப்ரூஃபோட திமுக கொடுத்தது.
ப்ரூஃபோட கொடுத்தாங்க.
திமுக என்ன நடவடிக்கை எடுத்து இவங்க மேலே? ஒரு 6 மந்திரி மேலே கண் துடைப்பு ஒரு ரெய்டு, ரெண்டு மந்திரிங்க மேலே சார்ஜ் ஷீட், அவ்வளோதான்.
எஃப்ஐஆர் மட்டும் போட்டாங்க.
இன்னும் 4 மந்திரி மேலே சார்ஜ் ஷீட் இல்லை. திமிங்கலங்கள் ops இபிஎஸ்சி தொடவே இல்லை, தொடவே இல்லை. அவங்க பண்ணுறாங்கன்னா சரிங்க, அவங்க வந்து பிஜேபி இடியும் ஐடியும் தொடாமல் இருக்கான்னா அவனுக்கு அண்ணா திமுக கூட்டணி வேணும், இதை காமிச்சு பயமுறுத்தி சேர்த்துக்கிறான், லாஜிக் இருக்குது. நீ ஏன் அவன் மேலே ஆக்ஷன் எடுக்கல? நீங்கள் 2 பேரும் எதிரும் புதிரானவங்க இல்லை, கீரியும் பாம்பும் இல்லை, எலியும் பூனையும் இல்லை, சிங்கமும் புலியும் இல்லை, நீங்கள் 2 பேரும் நேர் எதிராக தானே நிற்பீங்க.
ஆ, நீ தீசிஸ்னால் அவன் ஆன்டி தீசிஸ், நீ வடக்குன்னா அவன் தெற்கு. நீங்கள் தானே போய் கவர்னர்கிட்ட நின்னீங்க, இவ்வளோ பெரிய டாக்குமெண்ட் எடுத்து போய் கொடுத்தீங்கல்ல.
ஆமாம்,
இன்றைக்கி ஏன் வந்து ஒரு மந்திரி மேலே கூட சார்ஜ் ஷீட்டை ஒரு மந்திரியை கூட வழக்கு விசாரணை நடத்தி தண்டிக்க முடியல உங்களால்? அட சார்ஜ் ஷீட்டே போடல முடியலையா? ரெண்டு பேரை தவிர வேறு எவர் மீதும் சார்ஜ் ஷீட்டே போட முடியல. பிக் ஃபிஷ் பிக் 10 மாதத்தில் உங்கள் ஆட்சி முடிய போகுது.
ஆட்சியே தான் 10 மாசத்துல முடிய போகுது.
10 மாதத்தில் உங்கள் ஆட்சி முடிய போகுது. திமிங்கலம் 2 திமிங்கலம் மேலே ops eps மேலே முதலமைச்சர் துணை முதலமைச்சர் மேலே ஒரு ரைடு கூட இல்லை. என்ன அக்ரிமெண்ட் உங்களுக்குள்ள? அப்போ எல்லாம் ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள் தானே? காமராஜர் சொன்ன மாதிரி எங்கே இந்த ஊழலை ஒழிக்கிறது? ராஜேந்திர பாலாஜி கேஸ் அவன் போட்டுன்னு இருக்கிறான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. நாள் நெருங்க நெருங்க எடப்பாடி எதிராக குரல் ஒசர ஆரம்பிக்கும். சம்பாதிச்ச காசை காப்பாற்றிக்க தான் அதிமுக அரசியல் இனிமேல் எழுதி வச்சுக்கோங்க. அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகலாம் அல்ல. அந்த காலம் மலையேறிடுச்சு. அது ஜெயலலிதா கூட போயிடுச்சு. 2016 தான் ஜெயலலிதா கடைசியாக அதிமுக அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக சந்தித்த தேர்தல். அந்த அம்மா மரணத்துக்கு பிறகு கட்சி வந்து வேறு இலக்குகளை நோக்கி போயிடுச்சு. கல்லா கட்டினா போதும்னு ஒவ்வொரு மந்திரியும் வந்துட்டான். தமிழ்நாட்டை சூறையாடியாச்சு. 21 தேர்தலில் சும்மா அதிகாரத்தை கைப்பற்றி பணத்தை காப்பாற்ற தான் அதிகாரம் வேணும்னு நீங்கள் போனீங்க. 24லாம் பச்சையாக தெரிஞ்சிடுச்சு. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஸ்டாலினை திட்டின்னு இருக்கார். ஒரு வார்த்தை மோடியை கேட்காம ஸ்டாலினே தினம் மசைப்பாடி கொண்டு இருந்தால் இவ்வளோ கேலி கூத்தது. 26ல் சொல்லவே தேவையில்லைங்க. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு எவ்வளோ சம்பாதிச்சாங்களோ அந்த சொத்தை காப்பாற்ற தான் இனிமேல் admk அரசியல், மாற்று கருத்து இல்லை. மோடி ஏற்று நீ இப்போ பிஜேபியோட உறவு இல்லை, மோடி ஏற்று பேசினியா, பிஜேபி ஏற்று பேசினியா? கொள்கைகளை தனிநபர் அல்ல. இந்த கல்விக் கொள்கையை வந்து புதிய கல்விக் கொள்கையை மும்மொழி திட்டத்தை எல்லா கட்சிகளும் எதிர்க்கிறாங்க தமிழ்நாட்டில். திமுக கூட்டணிக்கு அது லட்டு மாதிரி நான் ஒத்துக்கிறேன். அவங்க அதை அரசியல் பண்ணுறாங்க நேச்சுரலி. இன்றைக்கி மக்கள் மத்தியில் விரைவாக செல்வாக்கை இழந்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவுக்கு ஆக்சிஜன் கொடுத்த மாதிரி, உயிர் கொடுத்த மாதிரி தான் புதிய கொள்கை, கல்விக் கொள்கையும் மும்மொழி திட்டமும். நீ மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கலன்னா நீ பணம் கொடுக்க மாட்டேன்னு மத்திய அரசு சொல்கிறதும் திமுக ஆக்சிஜன் மாதிரி வந்திருக்கு.
மக்கள்கிட்ட வந்து ஒரு கொதிப்பு நிலையே ஏற்படுத்திருச்சு.
ஏற்படுத்தி திமுக சாலிடாக அதை வச்சு ஜெயிக்க பார்க்குது. திமுகவுக்கு பிஜேபி நன்மை தான் பயக்கி கொண்டிருக்கிறது. அண்ணா திமுக ஸ்டாண்ட் என்ன? ஏன் மௌனமாக இருக்கு? மும்மொழி கொள்கையை தான் இல்லைன்னா துட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னதை எதிர்த்து நீ எத்தனை ஆர்ப்பாட்டத்தை நடத்தின?
ops அவர்கள் வந்து நிபந்தனையின்றி அதிமுகவில் இணைய தயார் அப்படிங்கிறாரு. இது குறித்து நான் டிடிவி தினகரன், சசிகலா அம்மையார்ட்டெல்லாம் பேசிட்டேன், அவங்க வந்து ஓகே சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாரு. ஏன் eps இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிறார்?
இல்லை வந்தாங்கன்னா இவங்க உள்ள தன்னை கவுத்துருவாங்கன்னு அவர் பயப்படுறாரு. ஓபிஎஸ்ஆல் நிபந்தனையெல்லாம் விதிக்க முடியாது, நினச்சாலும் விதிக்க முடியாது. அது ஒன்றும் பெருந்தன்மை இல்லை, அவர் வேறு வழி இல்லை.
கட்சியில் சேர்ந்தா போதுங்கிற கட்டத்துக்கு வந்துட்டார்.
ஆமாம், அவர் பின்னால் அவர் நிழல் தான் நிற்குது, யாரும் இல்லை அவர் கூட. நிழலை மட்டுமே நம்பி அரசியல் செய்கிறார் ops. யார் வருவா அவர் கூட? வைத்திலிங்கமோ மனோஜ் பாண்டியன் கூட வந்துடுவாங்களா அப்படி அவர் கூட? அவருக்கு வேறு வழி இல்லை சார். ஆனால் எடப்பாடி உறுதியாக இருக்கார். உள்ளே வந்தால் இவங்க தன்னை கவுத்துருவாங்க, பிஜேபி பக்கம் நகுத்துவாங்கன்றதில் ஒரு உறுதியாக இருக்கார்.
டஃப் ஃபைட்டு தான் இது. வரும் மாதங்களில் இந்த போர் உக்கிரம் அடையும்.
2026 அதிமுகவிற்கான எதிர்காலம் என்பது எப்படி இருக்கும்?
ஜெயிக்கலைன்னா ஃபினிஷ்டு. 26 ADMK life and death election. தோத்தாலும் திமுக நிற்கும், அதில் எந்த சந்தேகம் வேணாம். ஒருவேளை 26 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு அனுப்பப்பட்டால் ஒன்றும் குடிமூழ்கிடாது, அவங்க அரசியல் பண்ணுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்போ இருக்கிறதோட அக்ரஸிவ் அரசியல் பண்ணுவாங்க. எப்படியும் அவங்க ஒரு 50 சீட்டாக 40 சீட்டாக ஜெயிப்பாங்க.
ஏன்னா சென்ட்ரல்ல மோடி.
எவ்வளோ தூரம் கால்குலேஷன் பண்ணால் எதிர்கட்சியாவது கண்டிப்பாக அண்ணா திமுக உட்காரும். திமுக எதிர்கட்சியாக தாங்க தன்னுடைய ஆயுள் காலத்தில் 60% இருந்திருக்கு. ஆளுங்கட்சின்றது அவங்களுக்கு வந்து ரொம்ப ரேராக தான் வந்திருக்கு. அதனால் எதிர்கட்சி ரோலை அவங்களால அழகாக ப்ளே பண்ண முடியும்.
இணைப்புக்கும் கூட்டணிக்கும் சம்மதிக்காதன் காரணமாகத்தான் இவ்வளவு நெருக்கடிகள் வந்து eps வந்து சூழ்ந்திருக்கா.
உண்மைதான், அதில் யாதொரு சந்தேகமும் வேண்டாம். இணைப்புக்கும் கூட்டணிக்கும் பிரிந்தவர்களை கட்சிக்குள் சேர்க்க வேண்டும் என்கின்றது இணைப்பு.
கூட்டணிக்கும்.
அதற்கும் கூட்டணி பிஜேபியோடு வேண்டும். இது ரெண்டுத்தையும் அவர் ஒப்புக்கொள்ள மறுக்கிறார். அதனால தான் எடப்பாடிக்கு இவ்வளவு தூரம் நெருக்கடி முற்றிக்கொண்டிருக்கிறது. அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். எவ்வளவு நாள் அவர் இந்த முடிவில் உறுதியாக இருப்பார் என்பது மில்லியன் டாலர் கொஸ்டின் தான் அது.
சமீபத்தில் நடந்த வேலூர் மாநாட்டில் வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மெகா கூட்டணி அமைக்கப்படும் என்கிறார். அந்த மெகா கூட்டணி வந்து யாருடன் அமைக்க போகிறார் அப்படிங்கிற கேள்வி ரொம்பவே தொண்டர் மத்தியில்.
அது அவர் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் இப்படி தாங்க சொன்னார். மெகா கூட்டணி, மெகா கூட்டணி, மெகா கூட்டணி. விஜயோட அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக கூட்டணிக்கு போனால் வெற்றி உறுதி, தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் சத்தியம். ஆனால் அந்த கூட்டணி உருவாக பிஜேபி அனுமதிக்காது. எவ்வளோ தூரம் அதை கெடுக்க முடியுமோ அவங்க கெடுப்பாங்க. அப்படி என்றால் அதிமுக தவெக கூட்டணி உருவாகவில்லை என்றால் அதிமுக யாரோட போகும்? மனம் மாறி எடப்பாடி பிஜேபியோட போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. எடப்பாடி பிஜேபி தேமுதிக பாமக குட்டி கட்சிங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து அதுவே வலுவான அணி, அதுவே வலுவான அணி. ஆனால் அதிமுக விஜய் மாதிரி அளவுக்கு வலுவான அணி கிடையாது. அதிமுக விஜய் கூட்டணி வந்தால் திமுக ஆட்சி வீழ்த்தப்படுவது உறுதி, தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்படும். ஆனால் அது இல்லாமல் அதிமுக பிஜேபி அவங்க தேமுதிக பாமகலாம் வந்தாங்கன்னா டஃப் ஃபைட் இருக்கும். எப்படி பார்த்தாலும் 26இல் தமிழ்நாடு தொங்கு சட்டமன்றத்தை நோக்கி நகர்கிறதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
தொங்கு சட்டமன்றம்.
தொங்கு சட்டமன்றம் யாருக்கும் மெஜாரிட்டி வராது 26இல், அப்படி தான் எனக்கு தோணுது. இப்போ இருக்க சுச்சுவேஷனில் டிஎம்கேவை மொத்தமாக தோக்கடிக்க முடியாது. ஆனால் அவங்களோட எண்ணிக்கை குறையும், தனி மெஜாரிட்டி வராது அவங்களுக்கு. கூட்டணி வேணால் ஆட்சி அமைக்கலாம். அதுவும் இன்னும் ஒரு வருஷத்தில் ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக போகும் பட்சத்தில் இன்னமும் அது வாய்ப்பு இல்லாமல் தான் போகும். விஜய் ஃபேக்டர் ரெண்டு தரப்புக்கும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக திமுகவுக்கு மிகப்பெரிய கலக்கத்தை தான் ஏற்படுத்தியிருக்கிறது. அதிமுக விஜய் கூட்டணியை பிஜேபி எப்பாடுபட்டாவது தடுக்கும். ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பிட்டு அங்கே வந்து வரக்கூடிய ஆட்சியில் தங்களுக்கு பெரிய ரோல் இருக்கணும்னு பிஜேபி விரும்புது. admk விஜய் கூட்டணியில் அது சாத்தியப்படலைன்னா அது எப்படி அவங்க அலோவ் பண்ணுவாங்க? கெடுக்க தான் பார்ப்பாங்க. அதை மீறி எடப்பாடியும் விஜயும் ஒரு அலையன்ஸ் வச்சாங்கன்னா அது உண்மையிலேயே பவர்ஃபுல் அலையன்ஸாக தான் இருக்கும். That will be a powerful alliance.
இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ பாஜகவும் அதிமுகவும் கள்ள கூட்டணி வச்சிருக்காங்க, கள்ள உறவு வச்சிருக்காங்கன்னு தொடர்ந்து திமுக பல மேடைகளில் சொல்லிக்கிட்டே வராங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப again BJP and ADMK alliance அமைந்தால் இது திமுகவுக்கு இன்னும் மக்கள்கிட்ட எடுத்து சொல்றதுக்கு ரொம்ப ஈஸியா போயிடுவாங்க.
இன்னும் அது லட்டு மாதிரி பிரச்சாரம் தான். ஆனால் அந்த பக்கம் கூட்டணி ஒன்று சேர்ந்துச்சுன்னா எண்ணிக்கை தான் முக்கியம். எப்பயுமே மக்களவைத் தேர்தலில் ஆன்டி பிஜேபி, பிஜேபிக்கு எதிரான உணர்வு, மோடிக்கு எதிரான உணர்வு இருந்தது போல் அசம்பிளியில் இருந்தது கிடையாது. 2021 அதிமுக, பாஜக, பாமக, குட்டி கட்சிங்க எல்லாம் சேர்ந்து தான் 75 சீட் ஜெயிச்சாங்க. 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு, ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு பிஜேபியை கூட்டணி வச்சு 19ல் சைபரான அதிமுக ஒரே ஒரு சீட்டு ஜெயிச்ச அதிமுக 21ல் வந்து 75 சீட் அந்த கூட்டணி அடிச்சுது. 75 சீட்டுன்னா 14 அசம்பிளி சீட்டுக்கு ஈக்குவல். பார்லிமெண்ட்டில் சைபரான அதிமுக எப்படி 14 கூட்டணி வாங்குது? அசம்பிளியில் மோடியோ பிஜேபியோ ஃபேக்டர் கிடையாதுங்க. ஸ்டாலின் வேணுமா வேணாமான்றது தான் ஒரே இஷ்யூ. நீங்கள் பிஜேபியோட நின்னாலும் உங்களுக்கு அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு விழும்.
அதிமுகவில் தேர்தல் மாவட்ட பொறுப்பாளர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 80க்கும் மேற்பட்ட மாவட்டங்களை உருவாக்கி அக்கட்சியை வந்து தேர்தலுக்கு ஆயத்த வேலைகளை வந்து நீங்க செய்யணும்னு சொல்லி பொறுப்பாளர்கள் உருவாக்கி இருக்கு. ஆனா நியமிக்கப்பட்ட மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர்களுடைய லிஸ்ட்ல வந்து sengottaiyan உடைய பெயர் இடம் பெறாததற்கு என்ன காரணம்? இல்ல உண்மையாகவே eps வந்து ஓரங்கட்டப்படுகிறாரா?
நிச்சயமாக sengottaiyan இபிஎஸ்ஆல் ஓரங்கட்டப்படுகிறார் தான் நான் பார்க்குறேன். தன்னை எதிர்த்து sengottaiyan பேசியிருக்கிறார் என்பதை eps புரிந்து கொண்டு தான் இருக்கிறார். அது புரியாத அளவுக்கு eps ஒன்றும் விவரம் அறியாதவர் கிடையாது. நேரடியாக sengottaiyan ஐ கட்சியை விட்டு தூக்க முடியாது. ஏன்னா அவர் நிறைய கேள்வி கேட்குறாரு. அதனால் அவரை ஓரம் கட்டிக்கிறார். முதல்ல ஒரு கட்சியிலேருந்து ஒருத்தரை காலி பண்ணுறதுக்கு நேரடியாக நீக்கிறது கடைசி ஸ்டேஜ். கட்சிக்குள்ளேயே ஓரம் கட்டுவாங்க. நேரடியாக நீக்கினவங்க கூட மறுபடியும் போய் ஒன்று சேர்ந்துருக்காங்க. ஆனால் கட்சியில் ஓரம் கட்டினவங்க பவுன்ஸ் பேக் ஆகிறது அவ்வளோ ஈஸியானது கிடையாது. அதிமுகவுக்குள் sengottaiyan எடப்பாடியால் ஓரங்கட்டப்படுகிறார் என்பது உண்மைதான். எஸ்.
சசிகலாவை ஜெயலலிதாவின் மறு உருவம் என்று சொன்னார் RB Udhayakumar. அதே போல எடப்பாடியை இன்றைக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் மறு உருவம் என்கிறார் RB Udhayakumar. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
இல்லை, இதெல்லாம் வந்து நீங்கள் இக்னோர் பண்ண வேண்டிய பேச்சு. இவங்கெல்லாம் வாயில் வந்ததே பேசுவாங்க. அது எப்படி ஜெயலலிதாவோட எம்ஜிஆரோட உருவமாக எடப்பாடி இருக்க முடியும்? ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு ஆளுமை உண்டு. முதல்ல என்ன சொன்னார் அவர்? ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்,
சசிகலாவை வந்து ஆதரிக்கும் போது ஜெயலலிதாவின் மறு உருவம்னு சொன்னார்.
இது அருவருப்பாக இல்லை இதெல்லாம் சைக்கோஃபன்ஸ்னுவாங்க, முகஸ்துதி பாடுபவர்கள்.
சசிகலாவுக்காக நான் திருமங்கலம் தொகுதியை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொன்னார்.
அப்புறம் எதுக்கு இப்போ சசிகலா உள்ளே ஏற்றுக்காமல் ஓரம் கட்டியிருக்கீங்க? சசிகலாவும் இழுத்து உள்ளே பிடிச்சி போட வேண்டியதானே? எத்தனை மந்திரி போய் இன்றைக்கி சசிகலா பார்க்குறாங்க? ஆகவே இவையெல்லாம் பொருளற்ற பேச்சுக்கள்.
ops வந்து ஒன்றிணையணும்னு வந்து சொல்றாரு. ஆனா அதே சமயம் அதிமுகவில் வந்து வரக்கூடிய ராஜன் செல்லப்பா அவருடைய குரல் என்னவா இருக்குன்னா, அப்படி நீங்க கட்சியில சேர்ந்துக்கணும் அப்படின்னா 6 மாச காலம் அமைதியா இருங்க அப்படிங்கிறாரு. இன்னொரு பக்கம் துரோகிகளுக்கு இடம் கிடையாதுன்னு சொல்லிட்டு RB Udhayakumar வந்து பேசுறாரு. ஒவ்வொரு நிர்வாகியும் பேசுறது கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
அப்படி தான் பேசுவாங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் பேசுவாங்க. டெல்லியிலேருந்து ஆக வேண்டியது ஆன பிறகு எல்லாம் நார்மல் ஆகிடும். இந்த பக்கமும் அந்த பக்கமும். எவ்வளோ நாளைக்கு எடப்பாடி டெல்லி ப்ரெஷரை தாங்க போகிறாருன்றதான் இன்றைக்கி $1 மில்லியன் கொஸ்டின்.
இல்ல பாஜக எதுவும் எல்லாத்தையுமே நீங்க இணைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் கெடு எதுவும் வச்சிருக்காங்களா?
கெடுன்னு இல்லை, பட் மார்ச் எண்டுக்குள்ளே வந்து நல்ல முடிவை எதிர்பார்க்கிறோம் என்று எடப்பாடியிடம் சொல்லப்பட்டதாக தகவல். அது கெடுன்னு எடுத்துக்க முடியாது. ஒரு டைம் ஃப்ரேம் இல்லாமல் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. எண்ட்லெஸ்ஸாக இப்படியே விட மாட்டாங்க. ஏன்னா எடப்பாடி மிகவும் பிடிவாதமாகத்தான் இருக்கிறார் பிஜேபி உறவு வேண்டாம் என்பதில். அதே போல் வந்து இன்றைக்கு அவங்க ஆமாம் பிஜேபி உறவு வேண்டாம் என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார்.
அதனால தான் உங்களுக்கு அடிஷ்னலாக பேர்டன் ஆகுது பிஜேபிக்கு. நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களில் இறுதியாக என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. கடைசி நேரத்தில் it could be either way. இப்படி எப்படி வேணால் போகலாம், பொறுத்து தான் நம்ம பார்க்கணும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.